என்னது annabelle டாலா காணுமா? இது இந்த பேய் படத்துலலாம் காட்டுவாங்களா அந்த பொம்மை தானே? அட ஆமாங்க, இந்த பொம்மையை தான் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே அவங்க அவங்க ஒரு ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்காங்க. பார்த்தா உண்மையிலே இந்த பொம்மையை காணோம் தான் போல. என்னதான் இருந்தாலும் அதுவும் ஒரு பொம்மை தானங்க, அது எப்படி காணாமல் போகும்? ஒருவேளை அந்த பொம்மையை எஸ் ஆயிருக்குமோ? என்ன அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. என் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஹாரர் அண்ட் கோஸ்ட் ஸ்டோரிஸ் கேட்கறதுக்கு மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த annabelle டால் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. த annabelle டால் இந்த பொம்மையை பற்றின உண்மையான கதை நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். பட் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அண்ட் ஆக்சுவலாக இது ஒன்றும் உண்மையான பொம்மை கிடையாது, இதுதான் அந்த உண்மையான annabelle டால். இந்த பொம்மையை இன்ஸ்பயர் பண்ணி தான் அந்த பொம்மையை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொம்மையை பற்றின இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் இருக்குது. அது என்ன அப்படின்றத நான் வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கேன். அதனால வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நர்ஸாக வேலை பார்க்குற தன்னோட பொண்ணுக்கு ஒரு அம்மா இந்த பொம்மையை கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு எல்லாமே நார்மலாக தான் போயிட்டு இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் தான் இந்த பொம்மையை சுற்றி நிறைய அமானுஷ்யமான விஷயங்களெல்லாம் நடக்கிறதா அந்த பொண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அந்த பொம்மை தானாகவே அதோட கைகளெல்லாம் அசைக்கிறது, அப்புறம் பேப்பரில் நோட்ஸ் எழுதி வைக்கிறது, இவங்க ஒரு இடத்துல வச்சா மறுநாள் பார்த்தா அது வேற ஒரு இடத்துல இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நடக்க அங்கே இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே பயமாயிடுது. அப்படிதான் ஒரு நாள் அந்த பொம்மை இவங்களை அட்டாக் பண்ணவும் செஞ்சிருக்கு. அவங்க அந்த பொம்மைக்குள்ள ஒரு சின்ன குழந்தையோட ஆன்மா இருக்கிறதா நம்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கேஸ்க்குள்ள எட்டும் அவங்களோட ஒய்ஃப் லொரைனும் வந்திருக்காங்க. இவங்க கிடையாது, ஆக்சுவலா இவங்க தான் உண்மையான எட் அண்ட் லொரைன். இவங்க ரெண்டு பேரும் அந்த பொம்மையை சோதிச்சு பார்த்ததுக்கு அப்புறமா இந்த பொம்மைக்குள்ள ஒரு பேய் தான் இருக்கு, ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி அது ஒரு குழந்தையோட பேய்லாம் கிடையாது, இந்த பொம்மைக்குள்ள ஒரு டீமன் இருக்கு, அந்த டீமன் தான் இந்த பொம்மையை இப்படியெல்லாம் செய்ய வச்சுட்டு இருக்கு, அதுதான் இந்த பொம்மையை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கண்டுபிடிக்க இவங்க கிட்ட இருந்தா இது சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குன்னு ஒரு மியூசியம் இருக்கும். இந்த மாதிரி பேய் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையும் அவங்க அதுக்குள்ளதான் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இந்த மியூசியத்தை படத்துலயும் காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இவங்களுக்குன்னு இருக்க அந்த மியூசியத்துக்குள்ள தான் ஃபர்ஸ்ட் இந்த டாலை கொண்டு போய் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பொம்மையை பத்தின கதை எல்லாருக்கும் தெரிய வர நிறைய பேர் அந்த பொம்மையை பார்க்கறதுக்காக அங்கே போயிருக்காங்க. நிறைய பேர் அது கூட போட்டோஸ் எடுத்திருக்காங்க, அதை டச் பண்ணியிருக்காங்க, அது கூட பேசலாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ண நிறைய பேர் அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா இறந்து போயிருக்காங்க. அண்ட் லொரைனே பர்சனலாக அந்த டால் அங்கே வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்திருக்கு அண்ட் இவங்க ரெண்டு பேருக்குமே நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட டாக்குமெண்ட்ரியில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கப்புறம் தான் இந்த டாலை பார்த்தா கூட அது பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொம்மையை சேஃப்டியான ஒரு கிளாஸ் கேஸ்குள்ளே வச்சு அது மேலே யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்லி வார்னிங் சைன்லாம் வேற போட்டு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பொம்மையை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான கதையெல்லாம் கேட்டு ஹாலிவுட்ல இதை வச்சு கிட்டத்தட்ட நிறைய படங்கள் கூட வந்திருக்கு. இப்படிப்பட்ட இந்த annabelle பொம்மையை தான் இவங்க தொலைச்சிட்டு இருக்காங்க. அது எப்படி அந்த கிளாஸ் கேஸை விட்டு வெளில வந்திருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா அதுக்கான பதில் இப்போ வருது பாருங்க.
ஆக்சுவலாக இவங்க என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா, பாவம் இந்த டால் பல வருஷமாக இந்த கண்ணாடி கேஸ்க்குள்ளேயே இருக்கே, வெளியில் உலகம் எப்படி இருக்குன்னே இதுக்கு தெரியாதே, இதுக்கு ரொம்ப போர் அடிக்குமே அப்படின்னு நினச்சி சரி இதை ஒரு டூருக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது இருந்த அந்த பர்மனண்ட்டான கிளாஸ் கேஸ்லேருந்து எடுத்து மூவ் பண்ணுற மாதிரியான இன்னொரு கிளாஸ்க்குள்ளே வைக்கிறாங்க. இந்த வேலையெல்லாம் நடக்கும் போதே அங்கே ஒரு ஃபாதர் இருந்துக்கிட்டு ஜெபம்லாம் படிச்சுட்டு அந்த டால் மேலே ஹோலி வாட்டரை தெளிச்சுக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அந்த டால் கிட்ட இருந்து எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வெளியில வந்து இவங்கள தாக்கிடக்கூடாதான். அந்த அளவுக்கு பயம் இருக்கிறவங்க எதுக்காக இப்படி ஒரு வேலையை செய்யணும்? அந்த ஃபாதர் இருந்துக்கிட்டு அப்போ மட்டும் கிடையாது, அந்த டால் வெளியில போறது ஃபுல்லாவே அவர் அந்த டால் கூடவே தான் இருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க அந்த கண்ணாடி கேஸ் மேல ஒரு பிளாக் கலர் துணியை போட்டு நல்லா சேஃபா அந்த பொம்மையை அமெரிக்காவில இருந்து பக்கத்துல இருக்க இன்னொரு ஊருக்கு கூட்டிட்டு போறதுக்காக ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த கேப்ல தான் அந்த பொம்மை தொலைஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் இதை பத்தி லொரைன் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, அந்த annabelle டால் ரொம்பவே ஈவிலானது, அது பக்கத்துல நீங்க போனா கூட அதோட நெகட்டிவ் எனர்ஜியை ஃபீல் பண்ண முடியும். ஒருவேளை நீங்க அதில் டச் பண்ணா கூட ஒரு சின்ன கேப் கிடைச்சாலும் அவள் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவா அப்படின்ற மாதிரி அவங்க ஏற்கனவே வார்ன் பண்ணியிருக்காங்க. அது கிட்ட கூட அதை தொடுறதை பற்றி கூட யாரும் யோசிக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க பயங்கரமாக இந்த பொம்மையை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இதில் இந்த லூசு பசங்க வேற அந்த பொம்மை மேலே இறக்கப்பட்டு அதை வேர்ல்டு டூருக்கு கூட்டிட்டு போக ட்ரை பண்ண அந்த கேப்பை யூஸ் பண்ண annabelle டாலும் வரட்டாமமே டூர் அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. அந்த பொம்மை காணாம போனதுக்கு அப்புறமா லூசியானாவிலே இருக்க ரொம்ப பெரிய ஒரு பிளான்டேஷன் ஒயிட் மேன்ஷன் வந்து நெருப்பு பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருக்கு. என்னதான் ஃபயர் இன்ஜின் வந்து அந்த நெருப்பை அணைக்க ட்ரை பண்ணாலும் அந்த மொத்த பில்டிங்கும் அந்த நெருப்புலேயே எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. அங்கேருந்த மக்கள் எல்லாம் எரியிற பில்டிங்கை ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அப்படி அவங்க எடுத்த ஃபோட்டோஸில் எரியிற நெருப்புக்கு கேப்பில் பிளாக் கலரில் நிறைய உருவங்கள் எல்லாம் தெரியிற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்டர்நெட்ல இப்போ இதுதான் ட்ரெண்டிங் டாப்பிக்காகவும் போயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் மிஸ் ஆன அந்த annabelle டால் தான். அது அடுத்து எங்க போய் என்ன பண்ண போதோ அப்படின்ற பீதியிலேயே நிறைய பேர் பயந்துட்டு இருக்காங்க. வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே இந்த annabelle டாலை பத்தின இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த விஷயத்த நான் இப்போ சொல்றேன். இந்த annabelle டால் மிஸ் ஆயிடுச்சு, அது அடுத்து இங்க இருக்கு அங்க இருக்கு அப்படின்ற மாதிரி யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, ஷார்ட்ஸ்ல, ரீல்ஸ்லன்னு எவ்வளோ விஷயம் சொல்லியிருப்பாங்க. அது அடுத்து எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கூட ஆர்வமா இருந்திருப்பீங்க.
இதுக்கெல்லாம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக கூகுளில் போய் ஒரு தடவை இதை நீங்கள் போட்டு பார்த்துருந்தீங்கன்னா இந்த விஷயம் உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். அது என்ன விஷயம் அப்படின்னா, உண்மையிலேயே இந்த annabelle டால் மிஸ்லாம் ஆகவே இல்லை. அது இன்னமும் அந்த மியூசியத்தில் பத்திரமா தான் இருக்குது. இது எல்லாமே இன்டர்நெட்டில் இவங்க சும்மா கிளப்பி விட்ட ரூமர் தான், இது எதுவுமே உண்மை கிடையாது. அண்ட் லூசியானாவில் ஏற்பட்ட ஃபயருக்குமே அந்த பில்டிங்கில் ஏற்பட்ட ஷார்ட் சர்க்கியூட் தான் காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அதுக்குள்ளே இன்டர்நெட்டில் இருக்கிற எல்லாருமே இதை அப்படியே ஒரு கதையாக கிளப்பி அவங்கவுங்க ஒரு ஒரு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, ஆன்லைனில் வர எல்லாத்தையும் நம்பக்கூடாது அப்படின்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படின்னா இந்த annabelle டாலுக்கு பவர்லாம் எதுவும் கிடையாதா, அது வெறும் சாதாரண ஒரு டால் தானா அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா அதுக்கெலாம் எனக்கு பதில் தெரியாது. ஆனால் இந்த annabelle டால் இன்னமும் அந்த கிளாஸ் கேஸ்க்குள்ளேயே தான் இருக்குது, அதை விட்டு அது வெளியில் வரல அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். இல்லைப்பா அந்த annabelle டால் தப்பிச்சிருச்சு, அது அங்கே போயிடுச்சு இங்கே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏகப்பட்ட ரீல்ஸ்லாம் ஷேர் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி அந்த பொம்மை எங்கேயும் போகலடா அப்படின்னு சொல்லுங்க. ஒருவேளை நீங்களே அந்த annabelle டால் தப்பிச்சிருச்சுன்னு தான் இவ்வளோ நேரம் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அண்ட் இந்த மாதிரி இன்டர்நெட்ல வர fake story, ghost and horror stories கேட்கறதுக்காக மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். பை.